வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி குவைத்தில் உள்ள மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். பாப்போமா மீன் எப்படி இருக்குன்னு. கடலை ஒட்டினாப்புல எங்கே இருக்குது பாருங்கள். கடலை ஒட்டினாப்புல ஓரத்தில் மீன் மார்க்கெட்டு, கடல் மீன்கள். குவைத்தில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று சர்க்கில் இருக்குது, இன்னொன்று ஃபாயில் இருக்குது. ரெண்டுமே கடல் பீச்சை ஒட்டி தான் தனியாக மார்க்கெட் வச்சுருப்பாங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்க்கிங் ஃபுல்லாக கடல். அது கடலில் உள்ள பாலத்தோட லைட் அது மேலே தெரியுது, அப்படி வெளிச்சம் ஃபுல்லாக. வாங்க உள்ளே போகலாம். மீன் மார்க்கெட்டில் போவோம், மீன்களை பார்ப்போம் என்னென்ன விலையில் இருக்குன்னு எல்லாம். இவ்வளோ தனியாக அமைப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வெஜிடபிள் மார்க்கெட்டு, இந்த லைன், இந்த பில்டிங் சர்க்கிளாக இருக்குது. பாருங்க, சிட்டி அவுட்ரு அப்படியே கடல் ஓர பீச்சில் அழகாக அமைஞ்சிருச்சு. போகலாம் உள்ளே போமா, சென்டி ஃபேக்ட்ரிக்குள்ளே போகோமா. மீன் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் அப்படி போட்டிருக்காங்க. அழகா fresh market, fresh market, vegetable market. இந்த பக்கம் திரும்பினா ஃபுல்லாக இறால் இறால். இந்த லைன் ஃபுல்லாகவே எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு வகையாக பிரித்து வச்சுருப்பாங்க இறாலை. இது பெருசு, இருக்கிறதுலே பெரிய சைஸ். இன்னும் ரேட்டு வரைக்கும் போட்டுருவாங்க, என்னென்ன ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு.
कैसे
இது பெரிய சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸ். அப்படியே ஆப்போசிட். அந்த இதெல்லாம் கொய்த்திங்க சாப்பிட்ற ஐட்டம். இது ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக எல்லாம் காஸ்ட்லியான மீனாக இருக்கும். பெரிய பெரிய மீன்கள். சல்மான் மீன் இதுக்கு பேர். இது வந்து ஜிலேபி, நம்ம கெளுத்தி, நம்ம ஷார் ஜிலேபி. நம்ம வாங்க அடுத்தது போவோம். நண்டு. இதுவும் அவங்களுக்குரியது தான். எல்லாமே கொய்த்துங்க அவங்கள காஸ்ட்லியாக இருக்கும் எல்லாமே. ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு மீன். சல்மான் மீன், இங்கே அமூர், இதுக்கு பேர். எல்லாம் காஸ்ட்லியான மீன் அமூர். இது ரெண்டு லைனும் அவங்களுக்கு தான். அடுத்த லைன் தான் நம்ம லைனு. நம்ம நார்மலாக எல்லா உள்நாட்டில் இருக்கோம் எல்லோரும் வாங்கி சாப்பிடுவோம். நண்டு எல்லாம் இப்படி தான் இருக்கும் இங்கே. ஆ ஜி கேசே, ஆ கேசே, ஆ எல்லாம் மார்க்கெட் நம்ம ஆளுங்க எல்லாமே. ஹிந்திக்காரங்க, பெங்காலிங்க, கேரளாக்காரங்க, சேட்டா இதெல்லாம் நம்ம. அந்த பக்கம் மஸ்திரிங்களாம் இருப்பாங்க. சல்மான் மீன் இதுதான் விலை கொஞ்சம் காஸ்ட்லியான மீன்.
சலாமா. மாஷா அல்லாஹ். சல்மான் சார், அதான் சல்மான் சார், சல்மான். பாருங்க. நம்ம ஊர் ஜுபைதி, ஜுபைதின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டை மீன் இருக்குல்ல, ஆமாம், வெள்ளை மீன். இதெல்லாம் நம்ம மீன். இங்க நம்ம பக்கம், இந்த பக்கம் மார்க்கெட்டு காலி. ஏன்னா இதெல்லாம் வந்து வியாபாரம், ஏலம் விட்ற இடம் அது. கரெக்டாக காலையில் 5 மணிக்கு ஏலம் விடுவாங்க இந்த இடத்துல. மீன்லாம் வந்து போட்லேருந்து இறக்கி ஈவினிங் 3:30 மணிக்கு வந்தோம்னா ஏலம் பார்க்கலாம், ஏலத்தில் நம்ம எடுக்கலாம். இப்போ இல்லை, முடிஞ்சுச்சு. ரெண்டே டைம் தான், மார்னிங் 5 மணி, 5:30, ஈவினிங் 3:30 மணிக்கு, ரெண்டு டைம் தான் மார்க்கெட். இந்த இடம் ஃபுல்லாகவே இது மார்க்கெட்டுக்கு உள்ளது, ஹோல்சேல் வியாபாரம். இதுலேருந்து வாங்கி தான் இவங்க கடை வச்சுருக்காங்க. ஆ ஜி.